ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் தான் சொல்ல போகிறோம். ஸோ தயவுசெய்து வீடியோஸ் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் தான் ஃபோர் டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கான கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்ரி சார்ட் கெஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டுடே கேரளா லாட்ரி கெஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரிசல்ட் வந்து பார்த்துக்கங்க. கரெக்டாக இந்த தொண்ணூற்றி ஒன்று, சரிங்களா? அந்த இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் பாருங்கள். இந்த இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு இன்ட்டு மாதிரி, சரிங்களா? ஸோ இன்ட்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு வந்திருக்கு. ஸோ அடுத்து இங்கே உள்ள தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர் பாருங்கள், நமக்கு இந்த இடத்துல வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இங்கே உள்ள ரெண்டு நம்பர் மட்டும் பாருங்கள். தொண்ணூற்றி ஒன்றுங்கிறது நமக்கு இந்த இடத்துல வந்திருக்கு, சரிங்களா? அந்த முப்பத்தி மூணு அப்படிங்கிறது ஸோ இங்கே நமக்கு மாற்றி வர்றதுக்கு சான்ஸ், ஏன்னா பத்தொம்போது பத்தொம்போது இங்கே வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரு இங்கே வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி நமக்கு முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரு நாளைக்கு கேமில் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ ஸோ இன்ட்டுங்க இன்ட்டு மாதிரி தான், சரிங்களா? பொறுத்துக்கு மாதிரி அவங்க மாறி மாறி வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஆல் போர்டில் முப்பத்தி மூணு அப்படிங்கிறதுக்கு நம்பர்ஸுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ கம்பல்சரி வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா எந்த நம்பர் வரலாம் அப்படிங்கிறத பாருங்கள். கரெக்டாக இந்த டேட்லேருந்து பார்த்துக்கங்க. கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோராவது நாள் வந்து பார்த்தோன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோராவது நாள் வந்து பார்த்தோன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இங்கே பதினோராவது நாள் ஏன் மார்க் பண்ணாமல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துங்க. பதினோராவது நாள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பத்தாவது நாள், சரி, நானூற்றி இருபத்தேழுன்னு இருக்குங்களா? ஸோ இதில் நாற்பத்தி ஏழுன்னு இருக்குது, சரிங்களா? ஏசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு. இந்த நாற்பத்தி ஏழுலேருந்து நமக்கு சாரி இருபத்தி ஏழு பிசி மட்டும் பாருங்கள், பிசி இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழுலேருந்து நமக்கு அடுத்த நாள் ஏசி வந்து பார்த்திங்கன்னா பத்து நம்பர் ப்ளஸ் பண்ணி நமக்கு முப்பத்தி ஏழுன்னு சொல்லி வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நமக்கு ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் பாருங்கள். ஐம்பத்தி நாலுக்கு ஏபி மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலுலேருந்து ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு, சரிங்களா? ஐம்பத்தி நாலுக்கு நமக்கு ஐம்பத்தஞ்சுன்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஏசி தான் வந்து பார்க்கணும், சரிங்களா? ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டுன்னு இருக்குது. ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி நமக்கு தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான சான்ஸ் வந்துருக்கு, சரிங்களா? ஸோ இதில் நமக்கு ஒரு ஒரு நம்பர் ம மட்டும் ப்ளஸ் பண்ணுறத பாருங்கள். ரெண்டுலேருந்து நமக்கு மூணு ஏழு அப்படியே வந்திருக்கு, சரிங்களா? அஞ்சுக்கு ஒரு நம்பர் அப்படியே வச்சுட்டு நமக்கு நாலுக்கு அப்புறம் அஞ்சு ஐம்பத்து ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் ஐம்பத்தஞ்சு வச்சுட்டாங்க. இங்கே இருபத்தேழுக்கு அப்புறம் நமக்கு ரெண்டை மட்டும் ப்ளஸ் பண்ணோம்னா முப்பத்தேழு, ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் எழுபத்தி மூணு. ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கு சா சான்ஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த தொண்ணூற்றி ரெண்டுக்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா நமக்கு தொண்ணூற்றி மூணு. இதே இருபத்தொம்போதாக நம்ம திருப்பினோம் அப்படின்னா முப்பது, சரிங்களா? இருபத்தொம்போதாக நம்ம திருப்பினோம்னா முப்பது, முப்பதுன்னு சொல்லி வந்துச்சுன்னா முந்நூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ முந்நூற்றி மூணு பாக்ஸில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒருவேளை நமக்கு தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் தொண்ணூற்றி மூணுன்னு சொல்லி வந்துச்சுன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? நாளைக்கு ஆல்போலில் முப்பத்தி மூணுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ ஆல்போலில் மூணுக்கும் நல்ல சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ முந்நூற்றி மூணு வர வந்துச்சு அப்படின்னா ஜீரோ மூணு ஜீரோ மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் டிஜிட்டில் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஜீரோ மூணு ஜீரோ மூணு அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ ஆல் போர்டில் நம்ம ஏபிஎஸ்சிபிசியில் முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பருக்கு நல்லாவே ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே முந்நூற்றி ஐம்பது ஜீரோ முப்பத்தஞ்சுன்னு அடிச்சிருக்காங்க பார்த்துக்குங்க, சரிங்களா? ஜீரோ முப்பத்தஞ்சு அடிச்சிருக்காங்க. ஸோ இதிலேருந்து கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணாவது நாள் அதுக்கு அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி மூணு, சரிங்களா? இது வந்து மூணாம் நாள் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன அடிக்கலாம் அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ இங்கே கரெக்டாக இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. அதனால் பார்த்துக்குங்க. இதில் மூணு நாள் கேப்பு, இங்கே நாலு நாள் கேப்பு, அடுத்து அஞ்சு நாள் கேப் போயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு காமனாக இருக்குது. இங்கேயும் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு காமனாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல மூணு காமனாக இருக்குது, சரிங்களா? வரணும், சரிங்களா? இப்போது இங்கே இந்த இடத்துல என்ன பாருங்கள், முப்பத்தி அஞ்சு, சரிங்களா? அஞ்சு ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுக்கு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுக்கு ஒரு முப்பத்தெட்டுங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு வேளை நமக்கு இங்கேருந்து எடுத்தாங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த நம்பர் கூட நமக்கு மாற்றி வர்றதுக்கு சான்சஸ் வந்துருக்கு, சரிங்களா? ஸோ முப்பத்தி எட்டுன்னு சொல்லி வந்துச்சுன்னா நமக்கு பிசி முப்பத்தஞ்சு வச்சுருக்காங்க, பிசி முப்பத்தாறு வச்சுருக்காங்க. இங்கே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏபி எழுபத்தி மூணு வச்சுருக்காங்க, சரிங்களா? முப்பத்தி அஞ்சு முப்பத்தி நாலு, சரிங்களா? முப்பத்தி ஆறு இங்கே ஒரு வேளை முப்பத்தி ஏழுன்னு வைக்கலாம். ஸோ அதையும் நீங்கள் வா ஏபிசியில் வேணால் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜீரோ முப்பத்தஞ்சுங்களா? பிசி மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நம்பர் கம்மி பண்ணி முப்பத் முப்பத்தி நாலு ஒரு நம்பர் ஏற்றுனாங்கன்னா நமக்கு முப்பத்தி ஏழுன்னு கூட நமக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப மூணு அப்படிங்கிற நம்பருக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏபிஎஸ்சியில் வேணால் எழுபத்தி எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு அப்படிங்கிறத நம்பர் தனியாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதில் நமக்கு முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே மூணு எட்டு இருக்கிறதுனால சொல்கிறேன். ஸோ மூணு எட்டுன்னு சொல்லி வந்துச்சுன்னா ஜீரோ வர்றதுக்கு சான்ஸ். ஏன்னா நமக்கு ஏற்கனவே ஒன்று ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு ஜீரோ வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம் நம்ம நிறைய டைமு, சரிங்களா? ஸோ அதனால் முப்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதிலே இன்னொரு பேட்டர்ன் பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துல இருபத்தி ஒன்றுக்கு இந்த இடத்துல இருபத்தி ஒன்று இருக்குது, இங்கே தொண்ணூற்றி ஆறுக்கு இந்த இடத்துல ஒரு அறுபத்தொம்போது இருக்குது, இந்த முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு நமக்கு வர்றதுக்கான சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அப்படி வந்துச்சுன்னா நாற்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் இங்கே வரலாம், சரிங்களா? நாற்பத்தி மூணுன்னு சொல்லி வந்துச்சுன்னா இந்த இடத்துல நமக்கு முப்பத்தெட்டு நாற்பத்தி மூணுங்கிற நம்பர் இங்கே வந்துச்சு அப்படின்னா நமக்கு முப்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதோட சேர்த்து ஜீரோவும் வந்து வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நாற்பத்தி மூணு எண்பது அல்லது முப்பத்தி நாலு ஜீரோ எட்டு. ஸோ மொத்தம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன சொன்ன பேட்டர்னோட இதோட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கோம். ஸோ நாற்பத்தி மூணு எண்பது முப்பத்தி நாலு ஜீரோ எட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்கான நம்பர் தான், சரிங்களா? முந்நூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் ஒன்று சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸோ அது இல்லாமல் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் ஒன்று சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஏன்னா தொ தொண்ணூற்றி மூணுன்னு சொல்லி வந்துச்சுன்னா இந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த முப்பத்தி மூணுக்கு தான் எனக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஸோ முப்பத்தி மூணோட வச்சு நமக்கு முந்நூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு இதில் ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி மூணு வச்சு வர கெஸிங் மட்டும் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நாற்பத்தி மூணு எண்பது முப்பத்தி நாலு ஜீரோ எட்டு அப்படிங்கிறது நமக்கு சப்போர்ட்கான நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதில் ஃபோர் டிஜிட் எடுத்து ட்ரை பண்ண வச்சிங்கன்னா நாற்பத்தி மூணு, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு தான், சரிங்களா? So D and B board வந்து பார்த்தோன்னா நமக்கு நாளைக்கு ஏ போர்ட்லேயே மூணு அல்லது நாலு தான் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா, ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இருபத்தொன்றுக்கு இருபத்தொன்று தொண்ணூத்தாறுக்கு அறுபத்தி மூணு வந்திருக்கு. அப்போது நாளைக்கு பி ஏ போர்டுக்கு மூணு அல்லது நாலு, சரிங்களா? ஸோ அந்த மற்ற நம்பர் தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு மாறணும், சரிங்களா? அப்படி பார்த்தோம்னா அதனால தான் வந்து பார்த்தோன்னா நான் ஏ போர்டில் மூணு அப்படிங்கிற நம்பர் வச்சுருக்கேன், சரிங்களா? முந்நூற்றி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு டி போர்டில் வந்து பார்த்தோன்னா நாலு வச்சுருக்கோம், சரிங்களா? நாற்பத்தி மூணு எண்பது ஏ போர்டில் நாலு மூணு வரதை வச்சு வந்து பார்த்தோன்னா இது நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நாற்பத்தி மூணு எண்பது இதில் நாற்பத்தி மூணு ஜீரோ மூணு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ இந்த நம்பர் கம்பல்சரி எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் ஒரு நான் போர்டு கெஸிங் வந்து சொல்கிறேன், சரிங்களா? ஒவ்வொரு போர்டுக்கான ஒரு கெஸிங் இது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ நான் இது வரைக்கும் நான் நடந்த ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிறேன், சரிங்களா? இது நடந்த ரிசல்ட்டில் பி போர்டு மட்டும் எழுதுறேன், பார்த்துக்குங்க. பி போர்டு மட்டும் எழுதுறேன், இங்கே ஏ போர்டு, சரிங்களா? பி போர்டில் ஏழு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏழு ஒம்பது ஒன்றுன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஒம்பது அடிச்சிருக்காங்க, சரிங்களா? இப்போது இந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது அப்படியே ஒன்று ஒம்பது ஏழுன்னு சொல்லி இந்த இடத்துல நமக்கு ஏ போர்டில் ஏழுன்னு சொல்லி வந்துச்சுன்னா, இப்போ அதே மாதிரி இங்கே மூணு இருக்குது, சரிங்களா? ஏழு ஒம்பது ஒன்று மூணு மூணு ஒன்று ஒம்பது ஏழுன்னு சொல்லி ஏபியில் எழுபத்தி மூணுன்னு சொல்லி வரலாம். ஸோ இங்கே சி போர்டு ரெண்டு, சி போர்டு ரெண்டு, சி போர்டு ரெண்டு, மறுபடியும் இந்த இடத்துல ஒரு சி போர்டு ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட்டு இதே மாதிரி பார்த்துக்குங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பரு நமக்கு திருப்பி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுன்னு அடித்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஏற்கனவே அடித்த முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு எடுத்து நமக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதை அசால்ட்டாக நினைக்க வேணாம். ஸோ எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரை ஒரு சப்போர்ட் கோ நம்பரை வந்து எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ உங்களுக்கு எந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஸோ ஃபாலோவிங் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கொடுக்கல. ரெகுலர் ஃபாலோவிங் நம்பர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலர் ஃபாலோவிங் நம்பர் எல்லா மாதமுமே வந்து பார்த்தா இந்த நம்பர் வராமல் இருக்காது, சரிங்களா? இருபத்தஞ்சி நாற்பத்தஞ்சு இருபத்தெட்டு. ஸோ இது ஒரு பேரு, சரிங்களா? ஐம்பது எண்பது அறுபத்தெட்டு. ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா மாதம் மாதம் வந்து பார்த்தோன்னா இதுலேருந்து இந்த பேர்லேருந்து, அதாவது இருபத்தஞ்சி நாற்பத்தஞ்சுலேருந்து ரெண்டு நம்பராச்சும், ஐம்பது எண்பது அறுபத்துலேருந்து ஏதாவது ரெண்டு நம்பர் கம்பல்சரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது ரெகுலர் ஃபாலோவிங் நம்பர் நம்ம தனிப்பட்ட முறையில் கொடுக்கல. ஸோ எல்லா மாதமும் இந்த நம்பர் வந்து பார்த்தோன்னா கம்பல்சரி வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணி எடுத்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.